ஈரோட்டில் வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தமிழ் புலிகள் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் பாபு இணைந்திருக்கிறார். பாபு, தற்போதைய கள நிலவரம் என்ன?
வணக்கம் லாவண்யா. அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற கோரி நாம் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக வந்து இந்த ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்தனர். அக்கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமையிலான தமிழ் புலிகள் கட்சியினர் வந்து காளைமாடு சிலையிலிருந்து தன்னுடைய பேரணியை ரயில் நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது காவல்துறையினர் வந்து ரயில் நிலையத்திற்கு சென்று போராட அனுமதி மறுத்து மேலும் தடுப்புகளை அமைத்திருந்தனர். இதனையடுத்து தமிழ் புலிகள் கட்சியினர் தடுப்புகளை அகற்றும் போது காவல்துறையினர் மற்றும் தமிழ் புலிகள் கட்சியினரே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடுப்புகளை அகற்றிய தமிழ் புலிகள் கட்சியினர் அனுமதியை மீறி ரயில் நிலையம் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற அந்த போராட்டத்தில் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அக்கட்சியின் தலைவர் உட்பட 300க்கும் மேற்பட்ட தமிழ் புலிகள் கட்சியினர் வந்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி பாபு.